அனைவருக்கும் Sakthi Kitchen நன்றியும் வணக்கமும். இந்த பொங்கலுக்கு நான் வந்து வாங்கின மண் பாத்திரம் என்னென்னு தான் காமிக்க போகிறேன். ரொம்பலாம் இல்லை, ஒரு த ரெண்டு வருஷம் முன்னாடி மானாமதுரை போய் பாத்திரங்கள் வாங்கிட்டு வந்து அதை வீடியோ போட்டிருக்கேன். அது எல்லாம் கொஞ்சம் பழசாயிட்டதுனால இப்போது ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ஒரே ஒரு பாத்திரம் மட்டும், நல்ல அழகான சின்ன பாத்திரம் மட்டும் நானே கீழே போட்டு உடச்சிட்டேன். பொதுவாக இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க, சட்டியை போட்டு உடச்சிட்டா போட்டு பொங்க வச்சுட்டாம்பாங்க. இப்போ பொங்கலுக்காகவே நிறைய பாத்திரங்கள் வந் கொண்டு வந்து ரோட்லெல்லாம் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அன்றாட சமையலுக்காக போய் ஒரு மூணு பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்று தான் இது. அப்புறம் வந்து இது இது கொஞ்சம் பெருசு இது கொஞ்சம் பெருசு இது வந்து இந்த மீன் உரசலாம், இந்த மாதிரி க மீன் கழுவுறதுக்கு இதுக்கெல்லாம் ஆகும். இது குழம்பு வைக்கிறதுக்கு ஆகும். இது ஒரு பாத்திரம். ரெண்டா ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன் இந்த தடவை, நிறையெல்லாம் வாங்கலை. மூணு பாத்திரம் தான் வாங்கினேன். வீடியோ எடுக்க போனேன் மத்தியானம். இப்போ போய் இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நான் பொங்கல்லாம் இதில் வைக்கிறதா இல்லை. இது வந்து டெய்லி சோறு பொங்குறதுக்காக வாங்கியிருக்கேன் நான். இதில் பொங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு முக்கால் உழக்கு அரிசி சோறு வேகும். இது அவ்வளோதான் வேகும். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும் இது. அப்போ சோறு வந்து அப்படியே வெளியே வெளியே தள்ளுற அதுக்கு தள்ளும். ஒரு ஒரு உழக்கா போட்டோம்னா, அது முக்கால் உழக்குன்னா நல்லா கரெக்டாக வேகும். இந்த மூணு பாத்திரம் தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா, நீ நாளைக்கு ஒரு பா இந்த இந்த மாதிரி ஒன்று வாங்கணும். இந்த சின்ன ப சட்டி இருக்குல்ல, இது நாளைக்கு ஒன்று வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஊரில் வந்து இருக்கும்போது, அங்கே அந்த ஊரில் வேறு ஊரில் இருக்கும்போது இது மாதிரி ஒரு பாத்திரத்தை நான் என் என் மக வீட்டில் இருந்து என்னை எடுத்துகிட்டு வந்தேன். என் பேரன் ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான், இவ வீடியோவில் என்னோடய பதிவுகளில் அந்த சட்டி அவ வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சட்டியை பார்த்தான்னா என்ன செய்கிறான், எங்கள் வீட்டு சட்டி எங்கள் வீட்டு சட்டி, ஏன் சட்டி கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதனால் என்ன செய்கிறது, இந்த மாதிரி ஒரு சட்டி வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். கொடுத்துருவோம். யார் கடன் இருந்தாலும் மாறி கடன் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அவருக்கு சட்டியை கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவோம் அப்படின்னு பார்க்குறேன். அவ்வளோதான் இது. மற்றபடி அந்த பாத்திரம் விற்கிற விற்கிறவங்ககிட்ட எடுத்த வீடியோ வந்து நாளைக்கு. இந்த தரம் ஒன்றும் சந்தோஷமாலாம் ஒன்றும் இல்லை. அவங்க பாவம் வெள்ளத்தில் அடிபட்டு ஒரே புலம்பலாக தான் புலம்பி இருக்கிறாங்க. அந்த வீடியோ நாளை பார்க்கலாம். இந்த வீடியோவை இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிருவோம். நீங்கள் என்ன வாங்கியிருக்கீங்க பொங்கலுக்கு? எல்லாரும் வெண்கல பாத்திரம், செப்பு பாத்திரம், அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்த பிள்ளைங்களுக்கு பாத்திரம், கரும்பு இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க இல்லையா? விளாக் விளாக் போடுங்க, பார்ப்போம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிருவோம். நாளைக்கு இதே நாளைக்கு இந்த பாத்திரம் விற்கிறவங்க கிட்ட எடுத்த வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.